வெஜிடபிள் புலாவ் செய்யறதுக்கு குக்கர் சூடான உடனே ஆயில் ஃபர்ஸ்ட் ரம்பல சேர்த்துட்டோம்னா அந்த பிரியாணிக்குள்ள ஃப்ளேவர் கொடுக்கும். பிரியாணி ஸ்பைசஸை பவுடர் ஆக்கி போட்டுட்டேன். இல்லைன்னு வைங்க, நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அங்கங்க ஒரு ஏலக்காய் கிராம்புன்னு கடிபடும்போது குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு மனம் இல்லாம ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா ஒரு பல்லாரி, நாலு பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா பிரியாணிக்கு கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. புலாவுக்கு லைட்டா ஓரளவுக்கு வதங்கினா போதும். புதினாவும் கொத்தமல்லியும் ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமா சேர்க்கண்டாம். கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸை சேர்க்கணும். ஒரு பெரிய கேரட், நாலஞ்சு பீன்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு. காயெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் நல்லா வந்த பிறகு ஒரு தக்காளி, அது லைட்டா வதக்கி விட்டா போதும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒன்றரை கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு இருபது நிமிஷத்துக்கு மேல் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அரை டம்ளர் தேங்காய் பால் தண்ணியோட சேர்த்து மொத்தம் ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். கடைசியில ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து குக்கரை மூடி தீய மீடியமா வச்சு ஒரு விசில் வேக விட்டு எடுத்துட்டா வெஜிடபிள் புலாவ் ரெடி.